வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன். அதாவது ஒருத்தங்க உடம்பை வச்சு தான் அவங்களோட நோய்களையே கணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது உடம்புன்னா அதாவது ஒரு மனுஷனுக்கு இத்தனை வயசுலேருந்து இத்தனை கிலோ தான் இருக்கணுன்ட்டு ஒரு கணக்கு இருக்குது. பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் அவங்க வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பது கிலோ இருக்கலாம். அப்புறம் இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அறுபதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கலாம். அதே போல் முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் உள்ளவங்க வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கலாம். அதே போல் நாற்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க மினிமம் ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோவோடு இருக்கணும். அவங்க எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு தடிமனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த இடங்கிறது வந்து அவ்வளவு தான் இருக்கணும். அவ்வளவு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கு மேலே கூடிச்சுன்னா கொழுப்பு ஏறுதுன்ட்டு அர்த்தம். கொழுப்பு தான் இப்போது ஒரு உடம்பை வந்து நல்லா கட்டுக்கோப்பாக ஜிம்முக்கு போயோ இல்லை ஹார்டான ஒர்க் பண்ணியோ இல்லை உடம்பை வருத்தி அவங்க எடை கூடியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு போன் வெயிட்டு, அதாவது கொழுப்பு இல்லாத வெயிட் ஏறி இருக்கும். அது எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ வந்து கணினி காலங்கிறதுனால பாதி பேர் உட்காந்தே அந்த உடம்பு, அதாவது உழைப்பு இல்லாதவன், அதே போல் உட்காந்தே வேலை பார்க்குறது, அதே போல் ச சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, அதிக உணவு எடுத்துக்கிறது, இதனால் அவங்களுக்கு தொப்பை விழுது. அவங்க உடம்பு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே சுவரை பூசி வச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கொழுப்பு அதிகமாக சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது அந்த ஃபிட்னஸே இருக்காது அவங்களுக்கு. வந்து ஒன்று இப்போ இப்போ ஒன்றும் தெரியாது, ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே போகையில் அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாகும். அதனால் உணவு எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த உழைப்பு இருக்கணும், அதுக்கு தகுந்த உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டா அந்த நோயிலிருந்து நம்ம விடுபடலாம். அத்தனை நோயும் வர்றதுக்கு காரணமே வந்து அந்த உடம்போட அந்த ஊழ சதைகள் தான். அதாவது அந்த உடம்பை நம்ம வந்து எவ்வளவு நம்ம பூஸ்ட் கொடுக்கமோ, ஆகாரம் கொடுக்கமோ, அதுக்கு தகுந்த வேலையை கொடுத்தோம்னா உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம், எல்லா நோயிலிருந்தும் நம்ம விடுபடலாம். அதே போல் இது இந்த ஊழச்சதையாக வச்சு அந்த உடம்பை வந்து வச்சு இருக்கவங்க, அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இத்தனை இதில் நான் சொல்லக்கூடிய அத்தனை நோயிலையும் பாதிக்கு பாதி கண்டிப்பாக இருக்கும். அந்த நோய்கள்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து இருக்கிறதுலேயே மோசமான நோய்கள்லாம் அந்த கொழுப்பு அதிகமாக சேர்றது. ஒரு மனுஷனுக்கு நூறு சதவீதம் உடம்புல பத்து சதவீதம் தான் கொழுப்பே இருக்கணும் மினிமம். பத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கூட இருக்கலாம். அதுக்கும் மேலே கொழுப்பு தேறிடுச்சுன்னா இத்தனை நோயும் அவங்க வர வச்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வரக்கூடிய நோயை பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரெஷர் அதிகமாகிடும், அதிகமான ப்ரெஷர் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது இரத்த கொதிப்பு வரும். அந்த இரத்த கொதிப்பு வரும், ப்ரெஷர் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் வரும். அதாவது மூச்சு திணறல்னா அவங்களுக்கு அந்த திடீர்னு மூச்சு திணறும், அந்த அளவுக்கு இந்த கொழுப்பால் வரக்கூடியது தான். அதே போல் ரெண்டாம் வகை சுகர் வந்துடும். அப்புறம் மூட்டு வலி வந்துடும், முதுகு வலி வந்துடும், இடுப்பு வலி வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இந்த ரெண்டாம் வகை சுகர்லாம் வந்துருச்சுன்னா உடம்பு இறங்குறதுக்கு பதில் ஏறிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரும். அதை போல் பார்த்தீங்கன்னா மூ இது பித்தப்பையில் கல் வந்துடும். அப்புறம் நல்லா தான் இருப்பாங்க, சாயந்தரம் பேசியிருப்போம், காலைல மாரடைப்பு செத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமெல்லாம் இதில் வந்துடும். அதே போல் இவங்களை இப்போ இவங்களை பொறுத்த அளவில் அதிகமாக வேலையும் பார்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் ஒரு சந்தோஷத்தையே கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்க உடம்பு நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஊழச்சதையால் இந்த தொப்பையால் வரக்கூடிய ஒரு முக்கியமான நோய்ங்க. மார்பு புற்றுநோய் வரும். அப்புறம் வந்து மார்பு புற்றுநோய் மட்டும் கிடையாது, அதே போல் தூக்கத்தில் வந்து கொரட்டை ஓன்னு விடுவாங்க, அந்த தூக்கமும் அவங்களுக்கு நல்லா வராது. மொழி ஜாயிண்ட் கீண்டு எல்லாமே வலி வரும், குடல் இறக்கம் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரும், உடம்பு ஃபுல்லாகவே அடிச்சு போட்ட மாதிரி வலி வரும். ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு கடைசியில் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு உட்காரக்கூடிய நிலைமையும் இந்த கொழுப்பு சேர்ந்த இந்த ஊழச்சதையால் வரக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும். அதிகமாக தூங்கணுன்ட்டே தோணும், அவங்களுக்கு எந்த வேலையும் பார்க்க தோணாது, தூங்கிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, ஆண்மைங்கிறது இல்லாமல் போயிடும், அதாவது மலட்டுத்தன்மையை வந்து வர வச்சிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா தின்னுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு வந்து பசி ஏறிக்கிட்டே இருக்கும், நொறுக்கு தீனி என்னது கண்ட கண்டதெல்லாம் தின்னுக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இது வந்துடும். அதனால் உடம்பை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தக்காத்தி நல்லா, அதாவது நம்ம எடை இவ்வளோ தான் இருக்கணும், அது எடை கம்மியானாலும் நம்ம ஊழச்சதை வராத அளவுக்கு தொப்பை இல்லாத அளவுக்கு ஸ்ட்ரக்சரோடு இருந்தால் தான் உடம்பு வந்து தக்காத்திக்க முடியும். அதாவது இந்த கணினி காலம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கூகுளில் சேர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சேர்ச் பண்ணி பார்க்கையில பார்த்தீங்கன்னா ரெண்டு அதாவது தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுக்குள்ளே எழுபது பேர் எழுபது சதவீதம் தொப்பை அதிகமாக ஏறி அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மாரடைப்பாலே இறந்துருக்காங்க. ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி தான் இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கூகுளில் பார்த்தா தெரியும். அதனால் உடம்பை வந்து மெயினாக தக்காத்திக்கிறது நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. உடம்பை வந்து எப்போதுமே வந்து கொழுப்பு சேர விடாமல் பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. இதெல்லாம் செஞ்சு ஏதாவது புரிஞ்சு நல்லா நடந்துக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.